வணக்கம். Tamil F M செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை பத்ரமுல்லையில் யுத்த வெற்றி கொண்டாட்ட நிகழ்வுகள் ஏற்பாடு. ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைகள் தொடர்பாக சர்வ இன வாக்கெடுப்பு அமெரிக்கா காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஆதரவு. இராணுவத்தினருக்கு எதிராக வவுனியாவில் போராட்டம். மட்டுவில் நினைவேந்தல் ஒன்றிணைந்த மூன்று மாவட்ட மக்கள். காணாமல் ஆக்குதலில் ஆயுத குழுவினர் உள்ளனர் என்பதை இலங்கை அரசாங்கம் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோர வேண்டும் ஐநா அறிக்கை. கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ள சிவகங்கை கப்பல் சேவை. கிளிநொச்சியில் உணர்வு பூர்வமாக நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிப்பு. காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக சர்வதேச ஒத்துழைப்பு வழங்க தயார். வாகரையில் போலீசார் அராஜகம். வெள்ளவத்தையில் நினைவேந்தலுக்கு எதிர்ப்பு. மன்னாரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வர்த்தக நிலையங்கள் பூட்டு. இரண்டு மாதங்களில் மின் கட்டணத்தில் மாற்றம். இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக நாட்டில் இடம்பெற்ற பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டு இன்றுடன் பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்து நாளைய தினம் பத்ரமுல்லையில் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி நந்திக்கடல் பகுதியில் விடுதலை புலிகளின் தலைவர் இராணுவ வீரர்களால் கொல்லப்பட்டதை தொடர்ந்து யுத்தம் நிறைவுக்கு வந்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இந்த யுத்தத்துக்கு தலைமை தாங்கியதுடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பதினைந்தாவது தேசிய படைவீரர் தினத்தை கொண்டாடுவதற்கு நாளை பிற்பகல் பத்ரமுல்லை நாடாளுமன்ற விளையாட்டு அரங்கில் உள்ள இராணுவ நினைவு தூபிக்கு முன்பாக ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. படையினரால் நிர்மாணிக்கப்படும் பூங்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் இன்று மாலை இரண்டு முப்பது மணியளவில் சட்டத்தரணி சுதாஸ் தலைமையில் இடம்பெற்றது. டிப்போ சந்தியில் அமைந்துள்ள இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யுத்த வெற்றி நினைவு சின்னம் அமைந்துள்ள பகுதியில் இராணுவத்தினரால் சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்ட நிலையில் குறித்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் போராட்டத்துக்கான காரணத்தை கேட்டு அமைதிப்படுத்த முனைந்தனர். இதன்போது அமைதியின்மை ஏற்பட்டது. தொடர்ந்து வீதி போக்குவரத்துக்கு இடமளித்து போராட்டம் செய்ய போலீசாரால் அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த பகுதியை சுற்றியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பிரதான வாயிலை மறைத்து அமர்ந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிப்போ சந்தியில் அமைந்துள்ள இராணுவ வெற்றி சின்னம் அமைந்துள்ள வளாகத்தில் சிறுவர் பூங்கா இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் பெரும் திரளான மக்கள் இன்று சனிக்கிழமை கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு சாந்தி வேண்டி ஏகச்சுடர் ஏற்றி இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். கிழக்கு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு இலங்கை வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்து நூற்றுக்கணக்கானோர் இன்று மட்டுக்காந்தி பூங்காவில் இன்று திரண்டனர். இவ்வாறு ஒன்று திரண்ட மக்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என கோரி வெள்ளை கொடிகள் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அங்கு அமைக்கப்பட்ட நினைவேந்தல் பகுதியில் ஏகச்சுடர் ஏற்றி உணர்வுபூர்வமாக மலர் தூவி இரண்டு நிமிட அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரிடம் எட்டு கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை கையளித்ததைத் தொடர்ந்து அங்கிருந்து அனைத்து பொதுமக்களுக்கும் கஞ்சி பரிமாற்றம் இடம்பெற்றது. யுத்தத்தால் இறந்த அனைத்து மக்களையும் நினைவு கூறும் நிகழ்வு இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட மக்கள் சமூக நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இன்று காலை பதினோரு மணியளவில் இடம்பெற்றது. கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், அனைத்து இனத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டனர். பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து சுடர்கள் ஏற்றப்பட்டு அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தில் உயிரிழந்த அத்தனை உறவுகளையும் நினைவேந்து அஞ்சலிக்கப்பட்டதுடன் சர்வமத பிரார்த்தனைகளும் இடம்பெற்றன. வாகரை கதிரவெளி பகுதியில் போலீசாரின் தடையினையும் மீறி வகையில் நேற்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. கதிரவெளி வைத்தியசாலை பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக இன்றைய தினம் வாகரை பிரதேச பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி பரிமாறுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது அங்கு வந்த வாகரை போலீசார் அங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாட்டை முன்னெடுத்தவர்களை அச்சுறுத்தி அங்கிருந்து செல்லுமாறு எச்சரிக்கையும் விடுத்தனர். அத்துடன் உயிர் நீத்தவர்கள் நினைவாக ஏகச்சுடர் ஏற்றுவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களையும் வீசி எறிந்ததாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒன்றியத்தின் தலைவர் எஸ் சிவயோகநாதன் உட்பட செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்த மோதல்களில் முக்கியமான இடமாக விளங்கிய முள்ளிவாய்க்கால் நினைவாக இன்று காலை வெள்ளவத்தை கடற்கரையில் ஒரு குழுவினர் நினைவேந்தல் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த இடத்துக்கு வந்த மற்றொரு குழுவினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது எதிர்ப்பு தெரிவித்த சிவில் அமைப்பு செயற்பாட்டாளர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களின் நிலை, அவர்களின் இருப்பிடம் தொடர்பான தகவல்களை கண்டறிந்து அதனை வெளியிடுவதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் கண்டறியப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்குதலில் பாதுகாப்பு படையினரும் அவர்களுடன் தொடர்புடைய ஆயுத குழுக்களுக்கும் ஈடுபட்டுள்ளனர் என்பதை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அதற்காக பொது மன்னிப்பு கோரப்பட வேண்டும் எனவும் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து இலங்கையர்களையும் ஒருபோதும் மறந்துவிட முடியாது என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அவர்களின் உறவுகளும் நீண்ட காலமாக காத்திருப்பதாகவும் உண்மையை அறிந்து கொள்வதற்காக உரிமை அவர்களுக்கு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றங்கள் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆயுத மோதல்கள் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் ஆரம்பகட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல்கள் இடம்பெற்று பல தசாப்தங்கள் கடந்துள்ள நிலையிலும் இலங்கை அதிகாரிகள் உரிமை மீறல்களுக்கான பொறுப்பு குரலை உறுதிப்படுத்த இன்று வரை தவறியுள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டு உணர்வுபூர்வமாக ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் உணவகங்கள், மருந்தகங்கள் தவிர்த்து ஏனைய வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டு உணர்வுபூர்வமாக ஒத்துழைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொதுச்சந்தை உள்ளிட்ட அனைத்து வர்த்தக செயற்பாடுகளும் கைவிடப்பட்டுள்ளதை எமது கண்ணோடாக காண முடிந்தது. எதிர்வரும் இரண்டு மாதங்களில் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொலன்னாவை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உமாஓய மின் உற்பத்தி நிலையத்தின் ஊடாக நூற்றி இருபது மெகாவாட் கூடுதல் மின்சார தேசிய அமைப்புக்கு கிடைத்துள்ளதுடன் இதனூடாக கிடைத்த நேரடி மின்சாரத்தின் பலன்களை மக்களுக்கு வழங்க முடியும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஹேகாலை அபிஷாவளை வீதியில் ஹொட்டபல பிரதேசத்தில் இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் இருபத்தி ஆறு பேர் வரை காயமடைந்துள்ளதாக பின்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று மாலை நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கண்டியிலிருந்து அபிஷாவளை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து அதிவேகமாக பயணித்த மற்றொரு வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்ட போது எந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி வருவன இந்திய செய்திகள். ஹரியானா மாநிலம் நூ நகரில் இன்று அதிகாலை சுற்றுலா பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் எட்டு பேர் உடல் கருகி உயிரிழந்ததோடு மேலும் இருபத்தி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். முதல்கட்ட விசாரணையில் சுற்றுலா பேருந்தில் மொத்தம் அறுபது பேர் பயணம் செய்தனர் என்றும் ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா சென்றதும் தெரிய வந்துள்ளது. எனினும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இனி வருவன உலகச் செய்திகள். இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் குறித்து கருத்து வெளியிட்ட பாலஸ்தீனிய மாணவியை பிரித்தானியா நாடு கடத்த திட்டமிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி அதிகமான இஸ்ரேலியர்களை கொன்றதற்கு மறுநாள் பிரித்தானியாவில் உள்ள மான்செஸ்டர் பல்கலையில் சட்டம் பயிலும் பாலஸ்தீனிய மாணவியான டானா பாலஸ்தீன ஆதரவு பேரணியொன்றில் கலந்து கொண்டார். இதன்போது அந்த பேரணியில் உரையாற்றிய அவர் நடந்த விடயத்தால் நாங்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளோம் என்றும் கூறியுள்ளார். நவயுக வரலாற்றில் முதல் முறையாக எப்படி நடந்துள்ளது? பதினாறு ஆண்டுகளாக காசா தாக்குதலுக்குள்ளாகி வருகிறது. முதன்முறையாக அவர்கள் எதிர் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இது ஒரு வாழ்நாள் அனுபவம். இஸ்ரேல் எப்படி பதிலடி கொடுக்கும் என்ற பயம் எங்களுக்கு உள்ளது. அதே நேரத்தில் நாங்கள் மிகவும் கௌரவமாக உணர்கின்றோம். நடந்ததை அறிந்து முழு மகிழ்ச்சியில் திளைக்கின்றோம் என கூறியுள்ளார். டானாவின் கருத்துக்களுக்காக அவரது மாணவர் விசாவை ரத்து செய்துள்ள பிரித்தானியா உள்துறை அலுவலகம் அவரால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அறிவித்துள்ளதுடன் அவரை நாடு கடத்தவும் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. இன்றைய தினத்துக்கான நிலவரப்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் உலக சந்தையில் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எண்பது தசம் ஆறு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை ட்ரெயின் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எண்பத்தி மூன்று தசம் தொன்னூற்றி எட்டு அமெரிக்க டாலராக நிலவுகிறது. மேலும் உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் அறுபத்தி இரண்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் வரலாற்று தீர்மானம் ஒன்றை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளனர். அமெரிக்க காங்கிரசின் ஏழு உறுப்பினர்களுடன் இணைந்த நிலையில் அதன் ஒரு உறுப்பினரான வைலி நிக்கலினால் இலங்கையின் மோதலுக்கு ஒரு தீர்வாக ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு அழைப்பு விடுக்கும் இந்த முக்கிய தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார்.
ஐக்கிய அரபு அமீரகம் புதிதாக பத்து வருட விசேட ப்ளூ ரெசிடென்சி விசாவை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அயராது உழைத்தவர்களுக்கு பத்து வருடம் ப்ளூ ரெசிடென்சி விசாவை வழங்கப் போவதாக ஐக்கிய அரபு அமீரகம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை துபாய் பிரதமர் தனது எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். குறித்த பதிலில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பொருளாதாரம் சுற்றுச்சூழல் சமநிலையுடன் இணைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த விடயத்தில் எங்களின் போக்கு தெளிவாக நிலையானதாகவும் உள்ளது. கடல் விலங்கினங்கள், நிலப்பரப்பு, சுற்றுச்சூழல் அமைப்புகள், காற்றின் தரம், நிலையான தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பணிபுரிந்தவர்களுக்கு இந்த விசாக்கள் வழங்கப்படுகின்றன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்பு அதிகாரிகளிடம் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழகமின் பிரதான செய்தி அறிக்கையோடு.